மாங்காய்களுக்கு உரிய ஆதார விலை மற்றும் ஆந்திராவில் விற்க அரசு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கர்நாடக மாநிலம் கோலாரில் தேசிய நெடுஞ்சாலையில் மாங்காய்களை கொட்டி விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பான கூடுதல் தகவலை செய்தியாளர் பாரதிராஜாவிடம் கேட்கலாம். பாரதிராஜா, வணக்கம். இது தொடர்பாக விவசாயிகள் என்ன கூறுகிறார்கள், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக கர்நாடகாவில் மாங்காய் சாகுபடி செய்யும் விவசாயிகள் தற்போது மாங்காயின் விலை மிகவும் குறைவாக இருப்ப இருப்பதாக கூறியிருக்கிறார்கள். குறிப்பாக டன்னுக்கு மூன்றாயிரம் முதல் நான்காயிரம் மட்டுமே கிடைப்பதாகவும், அது மட்டுமல்லாமல் கர்நாடகாவில் விளையும் மாங்காய்களை ஆந்திராவில் விற்பனை செய்ய அம்மாநில அரசு தடை விதித்துள்ளதால் இந்த மாங்காய்கள் வெளியே விற்க முடியாமல் பெரும் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. எனவே இதன் ஆதார விலையை உயர்த்தி கொடுக்க வேண்டும் கர்நாடக அரசு. அதாவது பத்தாயிரம் முதல் பதினைந்தாயிரம் வரை இதன் ஆதார விலையை உயர்த்தி கொடுக்க வேண்டும். அதே போல இங்கு கர்நாடகாவில் விளையும் மாங்காய்களை ஆந்திராவில் விற்பனை செய்ய அந்த மாநில அரசிடம் பேசி தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கூறி இன்று கர்நாடகாவின் கோலார் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீனிவாஸ்புரா பகுதியில் விவசாயிகள் தேசிய நெடுஞ்சாலையில் மாங்காய்களை கொட்டி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு கோரிக்கைகளை அரசிடம் கொண்டு செல்வதாக கூறியதை அடுத்து அங்கிருந்து அனைவரும் கலைந்து சென்றார்கள். சாலையில் கொட்டப்பட்ட மாங்காய்களை ஜேசிபி இயந்திரத்தின் மூலம் அப்புறப்படுத்தி போக்குவரத்தை போலீசார் சீர்படுத்தினார்கள்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பாரதிராஜா.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.